அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக முக்கியமான ஒரு புத்தகம். 21ஆம் நூற்றாண்டுக்கான பிஸ்னஸ் அப்படின்ற புத்தகத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை வந்து ராபர்ட் கியோசாகின்றவர் வந்து எழுதியிருக்கிறாரு. தமிழில் வந்து நாகலட்சுமி சண்முகன்றவங்க வந்து மொழிபெயர்த்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து நெட்வொர்க்கிங் மார்க்கெட்டிங் பற்றி தான் புத்தகம் முழுக்க பெருமளவு பேசப்பட்டிருக்கு. ஆனால் நமக்கு அதில் வந்து ஈடுபாடு இல்லை, அதை நம்ம பரிந்துரைக்கவும் செய்யலை. ஆனால் இந்த புத்தகத்தில் வந்து நாம் கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து மிக தெளிவாக நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. இவர் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ரிச் டேட் புவர் டேட், பணக்கார தந்தை ஏழை தந்தைன்னு ஒரு புத்தகம் எழுதியிருந்தார். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து விற்பனையான ஒரு புத்தகம். இந்த புத்தகமும் அதேமாரி வந்து மிகப்பெரிய அளவில் விற்பனையான ஒரு நூல் தான். இந்த புத்தகம் வந்து என்ன பேச வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நாம் எப்படி வந்து பணக்காரர்களாக ஆக முடியும், அதற்கான வழிமுறைகள் என்ன, எப்படி இருந்தால் பணக்காரராக ஆக முடியும், நம்ம வந்து எந்த இடத்துல இருக்கிறோம், நம்மளை நம்மளே அனலைஸ் பண்ணுறதுக்கு நாம் வந்து எந்த இடத்துல வந்து இப்போ இருக்கிறோம், நம்ம வந்து ஒரு எம்ப்ளாயாக இருக்கிறோமா, தொழிலதிபராக இருக்கிறோமா, பணக்காரராக இருக்கலாமா, எப்படி இருக்கிறோம், நம்மளுடைய நிலை என்னவாக இருக்கிறது, அதை அறியறதுக்கான சில சூத்திரங்கள். இது மட்டும் இல்லாமல் சொத்துனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான விஷயங்களை வந்து பேசுகிறாரு. அதில் அங்கங்கே எல்லா இடத்துலையும் நெட்வொர்க் மார்க்கெட்டை பற்றி பேசியிருக்கிறாரு. பட் நம்ம அந்த நெட்வொர்க் மார்க்கெட்டுன்றது அது உங்களுடைய விருப்பத்திற்கு விட்டுறோம். நம்ம புத்தகத்தில் இருக்கிற கருத்துக்களை மட்டும் வந்து எடுத்துக்கலாம். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா தொழில் யுக சிந்தனைன்னு ஒன்று இருந்தது, அது வந்து காலாவதி ஆயிடுச்சு. இப்போ இருக்கிறது வந்து தகவல் யுக சிந்தனையில் வந்து நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். எல்லாமே வந்து தகவலின் அடிப்படையில் இருக்குது. ஸோ தகவல் தொடர்பு சம்பந்தமான தகவல் யுக சிந்தனையில் வந்து நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போ இந்த காலகட்டத்திற்கு நமக்கு தேவையான தொழில் என்னது? இப்போ வந்து தொழில் யுகம் அப்படின்னு சொல்லும் போது ஏற்கனவே ஓய்வூதிய திட்டம், ஒரு எம்ப்ளாயாக வேலை செய்கிறது, ஒரு சின்ன விஷயங்கள் செய்கிறது, இதுதான் வந்து தொழில் யுகமாக இருந்தது. ஆனால் இப்போ இருக்கிறது வந்து தகவல் யுகத்தில் இருக்கிறோம். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் மாறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு. ஆரம்ப கட்டத்தில் அப்படி வந்து உள்ள ஆரம்பிக்கிறார். எப்படி செஞ்சால் நாம் வந்து பணக்காரராக ஆக முடியும் அப்படின்றதுக்கு சில ஹிண்ட்டை வந்து அங்கங்கே கொடுக்குறாரு. அப்போ உங்களுடைய எதிர்காலத்தை வந்து நீங்கள் தான் உருவாக்கணும். அப்போ உங்களுடைய பணத்தை வந்து உங்களுடைய எதிர்காலத்திற்காக உருவாக்க வேண்டும். அந்த பணம் வந்து எதிர்காலத்தில் வந்து உங்களுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கணும். அப்படின்னும் போது இது எல்லாமே வரணும்னா இப்போதைக்கு பணம் என்பது வந்து உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும், நேரம் என்பது வந்து உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும். இப்போ இது ரெண்டும் உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய எதிர்காலத்தை வந்து என்னமாக நீங்கள் தீர்மானிக்கிறீங்களோ அதுவாக வந்து உங்களால் வந்து உருவாக்கிட முடியும். அப்போ உங்களுடைய எதிர்காலத்தை வந்து உருவாக்குறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த நேரத்தையும் பணத்தையும் உங்களுடைய கட்டுப்பாட்டில் முதல் விஷயமா வச்சுக்கணும். முதல்ல எப்படி வந்து பணம் சம்பாதிப்பது அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம வந்து எப்படி வந்து எதிர்காலத்தை வந்து நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விரிவாக வந்து பார்க்கலாம். அதில் வந்து ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறாரு. என்னென்னா, ஒரு தொழில் என்பது வந்து ஒரு புதிய தொழில் என்பது உருவாக்குறது வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே வந்து ஒரு பொருளாதார தேக்க நிலை வரும்போது தான் புதிய புதிய தொழில்கள் வந்து நிறைய உருவாகும். அந்த தொழில் வந்து ஒரு வெற்றி பாதையை வந்து நோக்கி பயணிக்கக்கூடிய தொழிலாக வந்து அமைஞ்சிருக்கு. கடந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா டிஸ்னி, மைக்ரோசாஃப்ட்டு இது எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாரு. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பொருளாதார தேக்க நிலை இருக்கும்போது, அமெரிக்காவில் வந்து பொருளாதார தேக்க நிலை இருக்கும்போது இன்றைக்கி வந்து ஒரு மாபெரும் கம்பெனியாக வளர்ந்துருக்குது. இந்த ரெண்டு கம்பெனியுமே அந்த சமயத்தில் வந்து உருவாக்கப்பட்டது தான். ஒரு புதிய தொழில் என்பது வந்து பார்த்திங்கன்னா எப்போது வந்து பொருளாதார தேக்க நிலை உருவாகிறதோ அந்த சமயத்தில் உருவாகக்கூடிய தொழில் ஒரு மாபெரும் வெற்றியை அடையும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இதில் வந்து சொல்ல வரார். முக்கியமான கருத்து அது. அப்போ இதில் வந்து இன்னொரு விஷயத்தை வந்து ஆட் பண்ணுறாரு. என்னென்னா, அமெரிக்கர்கள் வந்து ஒரு சர்வே பண்ணியிருக்காங்க. அந்த சர்வேவில் வந்து 72 விழுக்காடு அமெரிக்கர்கள் வந்து ஒரு தொழில் முனைவோராகவும் ஒரு தொழிலை நடத்துகிறவங்களாக தான் இருக்கிறாங்க. அதே வந்து ஒரு 67 விழுக்காடு வந்து மக்கள் வந்து வேலையை விட்டு விட்டு தொழில் செய்ய ஆர்வம் காட்டுபவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வே பண்ணியிருக்கோம். இந்த புத்தகம் முழுக்கவே வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவை ஒட்டி எழுதப்பட்ட புத்தகம் தான். நமக்கானதாக வந்து அதை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். ஒரு தொழில் முனைவோராக விரும்புறது தான் வந்து அமெரிக்கர்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. அதே போல் வந்து தொழிலதிபர்கள் தான் வந்து அமெரிக்காவிலேருந்து அதிகமாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் எல்லாரையுமே வந்து தொழிலதிபர்களாக மாற்றுறதுக்கு எல்லோரும் விரும்புகிறாங்க. 72 விழுக்காடு மக்கள் வந்து நாங்கள் வந்து தொழிலதிபராக இருக்கிறதுக்கு தான் விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வே பண்ணதாக வந்து அவர் சொல்கிறார். நீங்கள் உறுதியான மனதுடன் நீங்கள் வந்து ஒரு மாபெரும் பணக்காரர்களாக ஆக விரும்புகிறீங்களா? அப்படி விரும்பும் பட்சத்தில் உங்களுடைய மன தைரியம் வந்து மனம் வந்து தைரியமாக இருக்கா அப்படின்னா உங்களுக்கான விடையை தான் இந்த புத்தகம் முழுக்க கொடுக்க போகுது. முழுசாக வாசிங்க அப்படின்னு சொல்லிட்டு புத்தகத்துக்குள்ளே போகிறாரு. இது முன்னாடி வந்து ஒரு இன்ட்ரோ மாரி கொடுத்துட்டு இப்போ புத்தகத்துக்குள்ளே போகிறாரு. அதில் வந்து என்ன வர்றாருன்னா, நீங்கள் எந்த இடத்துல வாழறீங்க, உங்களை வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணுங்க அப்படின்றதுக்கு வந்து ஒரு விளக்கத்தை வந்து கொடுக்குறாரு. அதாவது வந்து கேஷ் ஃப்ளோ குவாட்ரண்ட் அப்படின்ற ஒரு புத்தகத்திலேருந்து எடுத்து கொடுக்குறாரு. மொத்தம் ஒரு வாழ்க்கையை வந்து உங்களுடைய தொழில் முறைகளை உங்களுடைய வேலைகளை வந்து நாலாக பிரிக்கிறாரு. அதாவது நாலாக வந்து பிரிக்கிறாரு. ஒன்று வந்து ஈனா வந்து எம்ப்ளாய்மெண்ட்டு. நீங்கள் வந்து ஒரு வேலை செய்பவர்களாக இருப்பவர்கள் எம்ப்ளாய்மெண்ட்டை குறிக்கிறாரு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா எஸ் வந்து பார்த்திங்கன்னா சுய தொழில், செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டு, ஒரு சிறு தொழில் செய்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஸை வந்து குறிக்கிறார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பி. இந்த பின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸ் மேன், அவர் வந்து தொழிலதிபரை வந்து குறிக்கிறாரு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஐன்றது வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்டர், ஒரு முதலீட்டாளரை வந்து குறிக்குது. இந்த 4 கால் சதுரத்துக்குள்ளே தான் எல்லா மனிதர்களும் வராங்க. அப்போ நீங்கள் எந்த கால் சதுரத்தில் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். நீங்கள் வந்து ஒரு எம்ப்ளாயாக இருக்கிறீங்களா, இல்லை வந்து ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கிறீங்களா, இல்லை ஒரு ஸ்மால் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் ஒரு சிறு தொழில் செய்கிறவங்களா இருக்கிறீங்களா, இல்லை நீங்கள் ஒரு முதலீட்டாளராக இருக்கிறீங்களா? இப்போ நீங்கள் எந்த கால் சதுரத்தில் இருக்கிறீங்க? இந்த கால் சதுரத்தில் இருக்கிறவங்க என்ன மாதிரியான கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க, இந்த கால் சதுரத்தில் இருக்கிறவங்க என்ன மாதிரியான கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்றத பற்றி தான் முழுக்க வந்து விளக்குறாரு. இவர் என்ன சொல்கிறாருன்னா, இ அண்ட் எஸ் இந்த ரெண்டு கால் சதுரத்துலேயும் இருக்கிறவங்க வந்து ஒன்றும் அவங்களுடைய நேரமும் அவங்க கையில் இருக்காது, அவங்களுடைய பணமும் அவங்க கையில் இருக்கக்கூடிய சூழல் இல்லை அப்படின்றத தான் வந்து விளக்குறாரு. அதுக்காக வந்து நீங்கள் வேலைக்கு போயின்னு வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நம்ம சொல்ல விரும்பலை. ஆனால் புத்தக ஆசிரியர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இ அண்ட் எஸ் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து அவங்களுடைய நேரமாகட்டும் அவங்களுடைய பணமாகட்டும் அவங்க கையில் இல்லை. அவங்க வந்து வாழ்நாள் முழுக்க உழைக்கணும். உழைச்சாதான் வந்து அவங்க வந்து ஒரு இடத்த வந்து அடைய முடியும். அப்போ நீங்கள் வந்து இ அண்டு எஸ்ஸில் இருந்து மூவ் ஆன் ஆகி பி அண்டு I கால் சதுரத்துக்கு வந்து மூவ் ஆன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் சொல்கிறார். நீங்கள் எம்ப்ளாயியாக இருக்கலாம், இல்லை வந்து சிறு தொழில் செய்கிறவங்களா இருக்கலாம். நீங்கள் வந்து எப்பொழுது வந்து ஒரு பெரும் முதலாளியாகவும் பணக்காரர்களாகவும் ஆக போகிறீங்க, எப்பொழுது வந்து ஒரு முதலீட்டாளராக ஆக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் வைக்கிறார். இப்போ நீங்கள் இந்த கால் சதுரத்தில் வாழுறீங்கன்னா நீங்கள் எப்படி வந்து இதுலேருந்து இதுக்கு மூவ் ஆன் ஆகணும்? இப்போ அதுக்கு அவர் வந்து முன்வைக்கக்கூடிய விஷயம் வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங்னு சொல்கிறாரு. இது வந்து நமக்கு ஆனதாக வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கிறது எல்லா தொழிலுக்கும் தேவையான ஒன்று. நீங்கள் வந்து ஒரு சிறு தொழில் செஞ்சால் கூட அப்போ உங்களுடைய நெட்வொர்க்கை எப்படி வந்து விரிவடைய செய்யுது, விரிவடைய செஞ்சு எப்படி வந்து நீங்கள் வந்து அடுத்த கட்ட பெரும் தொழிலதிபராக மாறுறது, அதுலேருந்து எப்படி வந்து ஒரு முதலீட்டாளராக மாறுறது அப்படின்றத பற்றி நீங்கள் வந்து சிந்திக்கணும். அப்புறம் இதிலே வந்து ஒரு சில விஷயத்த சொல்கிறாரு. அதாவது வந்து இந்த கால் சதுரத்தில் வந்து இது வந்து ரொம்ப வந்து ஒரு சேஃபாக பாதுகாப்பாக உணர்றவங்க, அதில் இருக்கிறவங்க வந்து அப்படியே நம்ம இருக்கிறவங்க நம்ம வாழ்ந்துட்டு போயிட்டோம்பா, நமக்கு என்ன இருக்குது, ஏதோ வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், இந்த மாதம் வருது அடுத்த மாதம் வருது, இப்படி போயிட்டுருக்காங்க.
இது வந்து அவங்களுடைய வாழ்க்கை முறை. ஆனால் இதிலிருந்து நீங்கள் வந்து ஒரு பெரும் பணக்காரராக ஆகணும்னா அதிலிருந்து வெளியே வந்தால் மட்டும்தான் முடியும். அதில் இருந்துக்கிட்டே ஆகிறதுன்றது வந்து சாத்தியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பி, அவங்களும் வந்து பாதுகாப்பு இல்லை, கொஞ்சம் பணம் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் சொத்து சேர்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எஸ் வந்து நீங்கள் அப்படியே கொஞ்சம் இருந்துக்கலாம், கொஞ்சம் சொத்து சேர்த்துக்கலாம்னு சொல்கிறாரு. அப்புறம் பியும் இந்த ஐயும், இந்த தொழிலதிபரும் பிஸ்னஸ்மேனும் இன்வெஸ்டாரும் தான் வந்து சுதந்திரமாகவும் இருக்கிறாங்க. பணம் வந்து அவங்களுக்கு வந்து சம்பாரித்து கொடுக்குது. அவங்க வந்து நேரத்தை போடணுன்ற அவசியம் கிடையாது. அவங்க எங்கே இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பணம் வந்து வந்துக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்காக தான் இது எல்லாத்தையுமே நமக்கு சொல்கிறாரு. இப்போ நீங்கள் இதுலேருந்து இதுக்கு மூவ் ஆன் ஆகணும்னா நீங்கள் உங்களுடைய நெட்வொர்க்கை பலப்படுத்த வேண்டும். எந்த தொழிலாக இருந்தாலும் உங்களுடைய நெட்வொர்க்கை வந்து பலப்படுத்தணும். அது வந்து உங்களுக்கு வந்து அது வந்து பெரும் தொழிலதிபராக மாறிடுவீங்க. அதுக்கப்புறம் பணன்றது அது மண் வரும். முத முதல்ல வந்து நெட்வொர்க்கை கிரியேட் பண்ணது மெக்டொனால்ட் தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஒவ்வொரு பகுதியிலையும் ஃப்ரான்ச்சைசி மாரி கொடுக்குறாங்க, அவங்களே பிரான்ச்சைஸ் ஓப்பன் பண்ணுறாங்க. அப்போ அந்த ஃப்ரான்ச்சைசிக்குன்னு ஒரு அமௌண்ட் வாங்குறாங்க. இவங்களுடைய இதை வந்து காப்பி பண்ணி அவங்க பண்ணுற மாதிரி. இப்போ இந்த மாதிரியான சிஸ்டத்தெல்லாம் நீங்கள் க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் தொழில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து போயிடும். இப்போ அதுதான் விஷயம். இப்போ நீங்கள் ஒரு சின்ன தொழில் பண்ணின்னு இருக்கீங்கன்னா அந்த தொழிலை விரிவடைவு செய்யணும். சின்ன சின்ன பிரான்ச்சஸ் போடுறது, இல்லை வந்து சப்ரோக்கிங் தர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சு நெட்வொர்க்கை க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வந்து பணம் வர ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இ அண்டு எஸ்லேருந்து பிக்கு மூவ் ஆன் ஆகிடுவீங்க. அதுக்கப்புறம் பியிலேருந்து நீங்கள் பெருசாக பணம் வர ஆரம்பிச்சு என்ன ஆயிடும்னா நீங்கள் ஐக்கு வந்து முதலீட்டாளராக வந்து ஆக ஆரம்பிச்சிடலாம். ஸோ இதை கனெக்ட் பண்ணுறதுக்கு தான் அவர் சொல்கிறாரு. இதில் இவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து வேலை செஞ்சுக்கிட்டோ இல்லை இது பண்ணிக்கிட்டோ நீங்கள் வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் வந்து கவனம் செலுத்துனீங்கன்னா அதுலேருந்து பணம் ஈட்ட முடியும், பொருள் ஈட்ட முடியும், நீங்கள் நினச்சதை வந்து சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல வர்றாரு. இதை வந்து நம்ம இன்னமும் திரும்ப சொல்கிறோம். இவர் வந்து இதை வந்து நம்ம பரிந்துரைக்கலை, அவர் சொல்கிற கருத்தை வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். அடுத்து வந்து ஒரு டாபிக் என்ன பேசுகிறாருன்னா, இது வந்து வருமானத்தை பற்றியதல்ல, பணத்தை உருவாக்கி தருகின்ற சொத்தை பற்றியது. அப்போ அதில் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம இவ்வளோ நாள் நம்பிக்கிட்டு இருந்த நம்மளுடைய வீடு, நிலம், காரு இது எதுவுமே வந்து நமக்கு வந்து ஒரு சொத்து கிடையாது அப்படின்னு சொல்கிறார். அவர் போட்டு உடைக்கிறாரு அந்த இடத்துல. யோசிச்சு பாருங்களேன், இப்போ எல்லாரும் நம்ம என்ன நினச்சிருப்போம், ஒரு வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், இதான் நான் சொத்து சேர்த்துட்டேன்பா அப்படின்னு நினச்சி கார் வச்சுருக்கோம், பங்களா வச்சுருக்கோம், நிலம் வச்சுருக்கோம், இதான் சொத்து. அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து உன்னிப்பாக கவனிக்கணும். அதாவது வந்து இதெல்லாம் வந்து ஒரு சொத்தே கிடையாது, இது சொத்தே கிடையாதுன்றார். இது எல்லாம் வந்து ஒரு கடன், இதெல்லாம் வந்து ஒரு முதலீடு செஞ்சுக்கிறீங்க, அது மேலே வந்து ஒரு பணத்தை போட்டுறீங்க, பிற்காலத்தில் வந்து ஒரு அது வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து லாபத்தை கொடுக்கும் அப்படின்றார். இப்போ நீங்கள் ஒரு வீடு வாங்கிறீங்க, ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு அதை வந்து விற்க போகிறீங்கன்னா நீங்கள் போட்ட பணத்தை விட ஒரு 10 மடங்கோ 20 மடங்கோ அதிகமாகுமோ தவிர நீங்கள் முதலீடு பண்ணதுக்கான லாபத்தை ஈட்டி தருமோ தவிர அது வந்து சொத்து கிடையாது அப்படின்னு சொல்கிறார். அப்போ அப்படின்னா சொத்துனா என்னதான் அப்படின்னு ஒரு கேள்வி வருது நமக்கு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு சொத்து என்பது வந்து நீங்கள் இல்லாத காலகட்டத்திலும் உங்களுக்கு வந்து மாதம் மாதமோ வருடம் வருடமோ பணத்தை வந்து பெற்று கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். பணத்தை வந்து அள்ளி கொடுத்துக்கினே இருக்கணும். அதுதான் வந்து நிலையான சொத்து அப்படின்றார். அப்படின்னா என்ன இப்போ நமக்கே புரிஞ்சிருக்கும். அப்போ நீங்கள் ஒரு சரியான ஒரு தொழில், அந்த தொழில் தான் வந்து இருக்கிறதுலையே சொத்துலேயே நிலையான சொத்து. அதுக்கு அடுத்தபடியாக தான் நீங்கள் வீடாக இருக்கலாம், காராக இருக்கலாம், பங்களாவாக இருக்கலாம், இது எல்லாமே இதெல்லாம் வந்து கடனில் வருது, இதெல்லாம் சொத்துலேயே வரல அப்படின்னு உடைக்கிறார். அப்போ அந்த சொத்து என்பது என்ன? ஒரு தொழிலை உருவாக்குவது. ஒரு தொழிலை வந்து நீங்கள் வந்து உருவாக்கிட்டீங்கன்னா அந்த தொழில் வந்து நிரந்தரமாக வந்து ஒரு செட்டப் பண்ணி உங்கள் வாழ்நாளில் முடிச்சிட்டிங்கன்னா அப்போ உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்றதெல்லாம் பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். சரியான ஒரு தொழிலை தேர்ந்தெடுத்து ஒரு தொழிலை அனைவரும் உருவாக்குங்கள். நீங்கள் எந்த வேலையில் ஒன்றா இருக்கலாம், அதில் இருந்து கொண்டே ஒரு தொழிலை நோக்கி பயணிங்கள். அந்த தொழில் வந்து குறைஞ்சபட்சம் நம்ம என்ன சொல்றதுன்னா ஒரு அறம் சார்ந்ததாக இருக்கணும். ஒரு அறம் சார்ந்த தொழிலாக தீர்மானித்து ஒரு தொழிலை வந்து நீங்கள் கட்டமைச்சிட்டிங்கன்னா வாழ்நாள் முழுக்க பல தலைமுறைகள் கடந்து, இப்போ டாட்டாவை எடுத்துக்கலாம், மைக்ரோசாஃப்ட் எடுத்துக்கலாம், நீங்கள் எதை ஒன்றா எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து பல தலைமுறைகள் கடந்து உங்களுக்கு வந்து சொத்து ஒரு தொழில், ஃபோர்டு நிறுவனமாக இருக்கலாம். என்னன்னு வந்து அதில் நிறைய விளக்கங்களை அவர் கொடுக்குறாரு. அதாவது வந்து நம்ம எல்லாரும் நினச்சின்னு இருக்கோம் மின்சாரத்தை கண்டுபிடிச்சது வந்து Thomas Alva Edison, Thomas Alva Edison நம்ம எல்லாம் படிச்சிருக்கோம். ஆனால் அவர் உண்மையிலேயே கண்டுபிடிக்கல, அதற்கான நெட்வொர்க் அவர் உருவாக்குனார். அது அவர் வந்து ஜென்ரல் எலக்ட்ரானிக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனியை வந்து உருவாக்குனார். அந்த கம்பெனி மூலியமாக பல இடங்களில் வந்து பிரான்ச்சை போட்டு அவர் தொழிலை வந்து விரிவடை செஞ்சார். அந்த பல்பை வந்து விற்பனை பண்ணுறதுக்காக எல்லா இடத்துலையும் லைட்டை வந்து எரிய வைக்கிறதுக்கான ஏற்பாடை பண்ணார். அதனால தான் வந்து அவர் வந்து பேசப்படுறாரு. அப்போ ஒரு தொழில் தான் வந்து நம்மளை வந்து நிலைநிறுத்துது. இன்றைக்கி வந்து நம்ம டாட்டாவை பற்றி பேசுகிறோம். எல்லா பெருநிறுவனங்கள் நீங்கள் எதை ஒன்றா எடுத்துக்கலாம், டாட்டாவாக இருக்கலாம், மைக்ரோசாஃப்டாக இருக்கலாம், அந்தாண்ட வந்து விப்ரோவாக இருக்கலாம், டிசிஎஸ்ஸாக இருக்கலாம், எல்லாருமே வந்து ஒரு தொழிலை உருவாக்கிட்டாங்க. அதுபோல் ஒரு தொழிலை உருவாக்குங்கள். நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி ஒரு தொழில் என்பது எப்பொழுது வந்து வளர்ச்சி அடையும் என்றால் பொருளாதார தேக்க நிலை அடையும் போது தான் ஒரு தொழில் வந்து வளர்ச்சி அடையும். இப்போ அந்த சமயத்துக்காக காத்திருங்கள். காத்திருந்து ஒரு தொழிலை திட்டமிட்டு ஒரு தொழிலை வந்து உருவாக்கி ஒரு பெருமளவில் வந்து கட்டமைப்பு செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய விஷயமா வந்து நான் உங்களுக்கு கடத்துகிறேன். அப்புறம் வந்து கல்விக்குள்ளே வராது. கல்வியில் வந்து ஒரு மூன்று விதமான கல்வி வந்து சொல்கிறாரு. ஒன்று வந்து முறைசார் கல்வி, இன்னொன்று வந்து தொழில் முறை கல்வி, இன்னொன்று வந்து பொருளாதார கல்வி. இந்த மூன்று கல்வியும் வந்து என்ன சொல்லுது, இதில் எது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்றத நம்ம வந்து கவனிக்கணும். இந்த முறைசார் கல்வின்றது எழுதுறது எப்படி, படிக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லித்தரும்.
அதுக்கு அடுத்தபடியாக பார்க்குறது வந்து தொழில் கல்வி. இந்த தொழில் கல்வின்றது வந்து நீங்கள் வந்து ஒருத்தர்கிட்ட போயிட்டு எப்படி வேலை செய்யணும் நீங்கள் அப்படின்றத பற்றி தான் அந்த தொழில் கல்வி சொல்லி தருது. அது வந்து டாக்டராக இருக்கலாம், வக்கீலாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா துறைகளையும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயத்த சொல்கிறார். அதாவது பொருளாதார கல்வி தான் வந்து ஒரு நிலையான கல்வி. அந்த பொருளாதார கல்வியை வந்து நீங்கள் வந்து சொல்லித்தரணும். இப்போ இந்த பொருளாதார கல்வினா என்ன அப்படின்ட்டு பார்க்க வேண்டியிருக்கு. நீங்கள் வந்து ஒரு இப்படி வச்சுக்கோமே, ஒரு உதாரணத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு 10 லட்சம் 20 லட்சம் ஆண்டு வருமானம் பெறுறீங்க. இப்போ இந்த ஆண்டு வருமானத்துக்கு வந்து 30% வந்து நீங்கள் வந்து வரியாக வந்து செலுத்த வேண்டிய சூழல், அரசுக்கு வந்து நீங்கள் வரி கட்ட வேண்டிய சூழல் இருக்குது. இந்த பொருளாதார கல்வியை நீங்கள் நன்கு அறிந்திருந்தால் அந்த 30% வரியை எப்படி குறைத்து வேறு வழியில் முதலீடு செய்வது என்பது குறித்த அறிவு வந்து உங்களுக்கு வரணும். அதுதான் பொருளாதார கல்வி. இது வந்து ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறார். இது மாதிரி உங்களுடைய பணத்தை சரியான வழியில் முதலீடு செய்வது எப்படி, அதிலிருந்து பொருளீட்டுவது எப்படி, உங்கள் தொழிலை வந்து வலுவடைச்சிட்டு போகும்போது உங்களுக்கு பெரும் பணம் வரும்போது அந்த பெரும் பணத்தை பொருளாதார அறிவோடு எப்படி முதலீடு செய்ய வேண்டும், இப்படியான விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் பொருளாதார கல்வி. இப்போ இந்த ரெண்டு கல்வியும் முக்கியம் கிடையாது. நீங்கள் வந்து முறைசார் கல்வி எழுத படிக்க தெரியணும். அதெல்லாம் வந்து இப்போ எழுத படிக்க தெரியாத எத்தனையோ பேரும் கோடீஸ்வரர்கள் இருக்கிறாங்க. அதுக்காக வந்து கல்வியை வந்து நம்ம குறை சொல்லலை. கண்டிப்பாக எழுத படிக்க தெரியணும். கல்வி அறிவு வந்து ரொம்ப முக்கியம். இதெல்லாம் கடந்து நீங்கள் கல்வி அறிவு பெற்றிருக்கீங்க. ரெண்டாவது வந்து நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனில் இருக்கலாம். இது ரெண்டையும் கடந்து பொருளாதார கல்வியும் ரொம்ப தேவையான ஒன்று. இந்த மூணு கல்வியும் இருந்தால் தான் ஒரு மனிதன் வந்து முழுமையடைந்ததாக அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வர்றாரு. அப்போ மெட்காஃப் விதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதியை சொல்கிறாரு. V equal to N square. Veena நெட்வொர்க்கின் மதிப்பு அப்படின்னு சொல்கிறாரு. என்னன்னா வந்து நெட்வொர்க்கில் இருப்பவர்களுடைய எண்ணிக்கையை குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். உங்களுடைய நீங்கள் என்ன பண்ணணும்னா திரும்ப உங்களுடைய தொழிலுக்கு போகணும், இல்லை தொழிலை கனவு காண வச்சதுன்னா அந்த கனவுக்குள்ளே போகணும். அப்போ உங்களுடைய தொழிலுடைய மதிப்பு என்ன, உங்களுடைய நெட்வொர்க்கோடைய மதிப்பு என்ன, உங்கள் நெட்வொர்க்கில் இருக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை என்ன, இதை ரெண்டத்தையும் வந்து நீங்கள் பேலன்ஸ் பண்ணி இதை அதிகப்படுத்திங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் வந்து பெரும் பணக்காரராக ஆகிட முடியும். இப்போ இதெல்லாம் வந்து எப்படி உருவாக்கணுன்றது வந்து நீங்கள் குறைஞ்சபட்சம் உங்களுக்கான அறிவு இருக்கணும். நீங்கள் என்ன செய்யலாம், நம்மளுக்கு என்ன தொழில் வந்து வரும், என்ன மாதிரியான தொழிலை வந்து நம்ம எடுக்கலாம் அப்படின்றது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அப்போ அதை முடிவு பண்ணிட்டீங்கன்னா நெட்வொர்க்கை க்ரியேட் பண்ணணும். அவர் சொல்ல வர்றது அந்த நெட்வொர்க்கை க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆகிடலாம். இப்போ அதுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்றதை பற்றி தான் அடுத்து வரக்கூடிய விஷயங்களில் ஒரு சில பாயிண்ட்டை வந்து சொல்கிறாரு.
ஒரு மாபெரும் தலைமைத்துவம் வந்து நமக்கு தேவை. ஒரு மாபெரும் தலைவர்களால் தான் வந்து ஒரு தொழிலையோ ஒரு நெட்வொர்க்கையோ உருவாக்க முடியுது. அப்போ நீங்கள் வந்து தலைமைத்துவத்தை வந்து ஏற்று நடத்துவதற்கான அறிவையும் ஆற்றலையும் நீங்கள் வந்து பெற்றிருக்கணும். இந்த பணம் என்பது வந்து ஒரு நல்ல குவாலிட்டியான பொருளை நோக்கியோ நல்ல சேவையை நோக்கியோ பாய்வதில்லை, ஒரு நல்ல தலைவர்களை நோக்கி தான் வந்து பணம் பாய்கிறது அப்படின்னு சொல்கிறார். மன ரீதியாக, உடல் ரீதியாக, ஆன்மா ரீதியாக நீங்கள் வந்து உங்களை வந்து ஒருநிலைப்படுத்தணும். அப்போ தான் வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி வந்து பயணிக்க முடியும். அந்த வளர்ச்சி ரீதியாக வந்து உங்களால் வந்து செயல்பட முடியும். அதுக்கு நீங்கள் என்ன விஷயங்கள் செய்யணும்? தலைமைத்துவத்தை வளர்த்துக்கணும்னா நமக்கு தெரியாதுன்னா நிறைய நூல்கள் வாசிக்கணும், உங்களை வந்து செழுமைப்படுத்தி கொள்ள நிறைய வந்து மேடைகள் பேசணும், நீங்கள் வந்து பேசி பார்க்கணும். அப்போ பேசி உங்களுடைய தலைமை பண்பை வளர்த்துட்டிங்கன்னா ஒரு தொழிலை வந்து உங்களால் ஈஸியாக கட்டமைக்க முடியும். உங்கள் தொழிலை கட்டமைச்சிட்டிங்கன்னா ஒரு நெட்வொர்க்கை ஈஸியாக கிரியேட் பண்ணுவோம். ஏன்னு கேட்டால் உங்ககிட்ட ஒரு தலைமைத்துவம் இருக்குது, உங்ககிட்ட ஒரு அறிவு இருக்குது, உங்ககிட்ட ஒரு அறிவார்ந்த சிந்தனை இருக்குது. அப்போ வந்து உங்களால் கட்டமைக்க முடியும். இந்த விஷயங்கள் எல்லாம் ஒன்று சேரும்போது நீங்கள் வந்து ஒரு பெரும் பணக்காரராக ஆயிடலாம். சாதாரணமாக ஒரு பெரும் பணக்காரராகவும் அது அடுத்த கட்டமாக ஒரு பெரும் முதலீட்டாளராகவும் நீங்கள் வந்து மாறிட முடியும். இப்போ இன்னொன்று சொல்கிறாரு, ஒரு உண்மையான சொத்தை உருவாக்குவதற்கான யுத்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்வம்ன்றது வந்து பணத்திலேருந்து வேறுபடுது. செல்வம் என்பது பணம் கிடையாது. நீங்கள் செல்வத்தை சேர்க்க வேண்டும் அப்படின்னா உங்களுடைய நேரத்தை கட்டுக்குள் வச்சுக்கணும். நம்ம ஏற்கனவே வந்து இந்த நம்மளுடைய வீடியோவில் வந்து நேர நிர்வாகம் பற்றி நிறைய பேசியிருக்கோம். இப்போ உங்கள் நேரத்தை உங்கள் கட்டுக்குள் வச்சுருக்கும் போது தான் நீங்கள் பணத்தையோ அதுக்கடுத்து வந்து ஒரு தொழிலையோ ஒரு நெட்வொர்க்கையோ இது எல்லாத்தையுமே உருவாக்க முடியும். இப்போ வந்து என்னுடைய நேரம் வேறு ஒருவர் கையில் இருக்கும் பட்சத்தில் நம்ம எப்படி வந்து ஒரு விஷயத்தை வந்து செய்ய முடியும்? இப்போ நான் காலையில் எழுந்திரிக்கிறேன், சாப்பிட்றேன், 9 மணிக்கு ஆஃபீஸ் போயிடுறேன், சாயங்காலம் 4:30 5 மணி வரலாம் ஆஃபீஸில் இருக்கேன், அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரேன். அந்த டயர்ட்லேயே வந்து என்ன பண்ணிடுறேன், சாப்பிட்றேன், தூங்கிடுறேன். அப்போ என்ன சொல்கிறாருன்னா, இந்த பெரும் கம்பெனிகளும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய வேலையை செய்ய போகிறீங்களா, அரசு ஊழியராக இருக்கலாம், இல்லை எதுவாக இருக்கலாம், அப்போ உங்களுடைய அறிவுக்கு வந்து அவங்க பணம் கொடுப்பதை விட உங்களுடைய நேரத்திற்காகத்தான் பணம் கொடுக்கப்படுகிறது. உங்கள் நேரத்தை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து நீங்கள் சில வேலைகளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா சம்பளம் தராங்க. அப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, உங்கள் நேரம் என்பது வந்து ஒரு மிகப்பெரிய பொன்னானது. அந்த நேரத்தை வந்து எப்படி பயன்படுத்தணும்? இப்போ அந்த நேரத்தை உங்கள் கட்டுக்குள்ளே வச்சுருந்தீங்கன்னா அப்போ செல்வம் பணம் என்பது வந்து தன்னார வந்து சேரும். உங்களுக்கான நேரம் உங்களுக்குள்ளே இருக்கும்போது நீங்கள் நிறைய சிந்திக்க முடியும், நிறைய விஷயங்களை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வர்றதுக்காக தான் இந்த விஷயங்களை வந்து சொல்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து கனவு காணுங்கள், கனவு வந்து உங்களை நிஜமாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பேசுகிறாரு. அதில் வந்து ஒரு 5 வகையான கனவு காண்பவர்களை பற்றி விவரிக்கிறாரு. ஒன்று வந்து சிறிய கனவு காண்பவர்கள், ஒரு சின்னதாக ஆசைப்பட்டு சின்னதாக முடிச்சுக்கிறவங்க, இப்படி ஒரு தரப்பர் இருக்கிறாங்க.
நம்ம உதாரணத்துக்கு இப்படி எடுத்துக்கோமே, நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டணும், ஒரு கார் வாங்கணும், அப்பா என் வாழ்க்கை செட்டில் ஆயிடுச்சு இது போதுமா அப்படின்றவங்க சிறிய கனவு காண்பவர்கள். அதுக்கப்புறம் வந்து கனவு காண்டு சாதிச்சு விட்டு அதுக்கப்புறம் வந்து சலிப்பு அடைஞ்சு போகிறவங்க. ஒரு சின்னதாக ஒரு கனவு காண்டு அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே ஆமாம் போதும்பா அது சலிப்படைஞ்சிடுறவங்க. மூணாவதாக ஒருத்தர் சொல்கிறார், கடந்த காலத்தை பற்றி சொல்கிறவங்க. கடந்த காலத்தில் ஒன்று செஞ்சுருப்பாங்க, கடந்த காலத்தை பற்றி கனவு காண்றவங்க. அதை செஞ்சு முடிச்சிட்டோம், ஆமாம் அதை ஏற்கனவே நான் செஞ்சேன்பா அதையே சொல்லிக்கின்னு நிகழ்காலத்தை விட்டு விடுவார்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக கனவு காண்றது, ஆனால் அதற்கான எந்த விதமான முன்னெடுப்பும் செய்யாமல் அந்த கனவோடு விட்டுறவங்க ஒரு தரப்பாக இருக்காங்க. அஞ்சாவதாக ஒருத்தர் சொல்கிறாங்க, பெருசாக கனவு காண்பவர்கள் அதற்கான திட்டத்தை செயல் வடிவத்தை கொண்டு வந்து அந்த பெரிய கனவை நிறைவேற்றிவிட்டு அதற்கு அடுத்தபடியாக ஒரு அடுத்த கனவை, மாபெரும் கனவை வந்து திட்டமிடுறவங்க. இப்போ இந்த 5 டைப் ஆஃப் கனவு காண்றவங்க இருக்கிறாங்க. அதில் நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு நீங்கள் சிந்திச்சிங்க. அப்போ நீங்கள் என்ன மாதிரியான கனவு காண்றீங்க, உங்களுடைய கனவு உங்களுடைய விஷயங்களை வந்து நீங்கள் சிந்தியுங்கள். அதை பெருசாக சிந்திங்கள், ஒன்றும் தவறில்லை. பெருசாக சிந்திச்சு அதை நோக்கி செயல்படுறதுக்கான வழிமுறைகளை வந்து தேடுங்க. அப்போதான் வந்து வெற்றி பெற முடியும். நீங்கள் வழிமுறை இல்லாமல் வெறும் கனவு மட்டும் காண்பது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்காக இந்த கனவு காண்றவங்க எத்தனை பேர் இருக்காங்க, எந்த மாதிரி டைப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தில் வந்து சொல்கிறார். கடைசியாக வந்து நம்ம இப்போ முடிவுரைக்கு வரோம். நீங்கள் ஒரு மாபெரும் பெரும் பணக்காரராகும். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ESBI ESலேருந்து BIக்கு வந்து நீங்கள் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ இதற்கு வந்து அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்போ வந்து நீங்கள் வச்சுக்கிற ஒரு வீடு, மனை, தங்கம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு பணம் கிடையாது, சொத்து கிடையாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உங்களுடைய நிலையான சொத்து உங்களுக்கு வந்து பணத்தை வந்து பணம் சம்பாதித்து கொடுக்கும் என்பதற்கான ஒரு வழிமுறை வந்து ஒரு மாபெரும் தொழில். ஒரு தொழில், அந்த தொழில் வந்து ஒரு நெட்வொர்க்கோடு சேர்ந்த ஒரு கட்டமைப்பை உருவாக்குவது. அதை வந்து நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய வெற்றியை வந்து அடைஞ்சிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ இதற்கு மிக முக்கியமாக நீங்கள் பணம் சம்பாதிப்பதற்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து உங்களுடைய பொருளாதார அறிவு வந்து ரொம்ப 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 முக்கியம். இப்போ உங்கள் பொருளாதார அறிவை வந்து வளர்த்து கொள்ளும்படி நீங்கள் ஒவ்வொருவரும் வந்து பொருளாதாரம் சார்ந்து நிறைய வந்து வாசிக்கணும், நிறைய படிக்கணும், விஷயங்கள் என்ன நடக்குது, நாட்டு நடப்பு என்ன என்பதை பற்றி எல்லாம் பேசணும், தெரிஞ்சுக்கணும். இப்போ உங்களுடைய பொருளாதார அறிவு வந்து செழுமையாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஈஸியாக பணக்காரர்களாகவும் ஒரு பெரும் முதலீட்டாளர்களாகவும் ஆகிட முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இந்த புத்தகத்துடைய ஒட்டுமொத்த கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பற்றி தான் புக்கு முழுக்க எழுதியிருக்கு. ஆனால் நாம் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, உங்களுடைய நேரத்தை உங்கள் கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். உங்களுடைய பொருளாதார அறிவை வந்து நீங்கள் வந்து அதிகப்படுத்திக்கணும். இதெல்லாம் நீங்கள் வந்து செய்யும் போது ஒரு தொழிலை வந்து நீங்கள் உருவாக்க முடியும். அந்த தொழில் வந்து பொருளாதார தேக்க நிலை அடையும் போது தொழிலை உருவாக்குவது வந்து ஆகச்சிறந்ததாக இருக்கும். இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு மாபெரும் பணக்காரராக மாற முடியும். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய காணொலியை பார்த்த என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து ஒரு தொழில் சார்ந்து, ஒரு விஷயம் சார்ந்து, ஒரு தொழில் சார்ந்து எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு புத்தகம் படித்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு இருந்தார். அதன் அடிப்படையில் தேடும்போது இந்த 21ஆம் ஆண்டுக்கான பிஸ்னஸ் அப்படின்ற புத்தகம் வந்து கிடச்சிது. ஸோ இந்த புத்தகத்தை வந்து இந்த காணொலியில் வந்து நம்ம படித்து அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்களை வந்து உங்களோட பகிர்ந்திருக்கிறோம். இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இந்த காணொலியை வந்து பகிருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.